All of my happy customers, மருத்துவ காப்பீட்டு திட்டம், ஹெல்த் இன்சூரன்ஸ், அது மத்திய அரசோட காப்பீட்டு திட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை மாநில அரசோட காப்பீட்டு திட்டமாக இருந்தாலும் சரி, அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் அது யூஸ் ஆகுமா, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஒர்க் ஆகுமா, அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் பார்க்காம, நீங்கள் எமர்ஜென்சி டைமில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது, ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை மேஜர் சர்ஜரிக்கோ போகும்போது உங்ககிட்ட காப்பீட்டு திட்டம் இருக்கான்னு கேட்பாங்க. கேட்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்கிறத விட அதை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி வச்சிட்டிங்கன்னா எமர்ஜென்சி டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கே உங்களோட காப்பீட்டு திட்டத்தை அப்ளை பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. பின் குறிப்பு என்னென்னா, மத்திய அரசோட காப்பீட்டு திட்டத்தை நீங்கள் மொபைல்லையோ இல்லை நியர்பை இருக்க ப்ரௌசிங் சென்டர்லையோ இல்லை இ சேவை மையத்திலையோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாநில அரசோட காப்பீட்டு திட்டத்தை, குறிப்பாக தமிழ்நாடு மாநில அரசோட காப்பீட்டு திட்டத்தை உங்கள் மாவட்டத்தில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் எப்படி அப்ளை பண்ணுற வழிமுறையெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கே உங்களோட காப்பீட்டு திட்டத்தை அப்ளை பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.